அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை இஞ்சியை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டிஃபனுக்கு தொட்டு சாப்பிடலாம், சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் நெய் விட்டு கலந்து சாப்பிடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வாஷ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் இல்லாமல் ட்ரை பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸில். வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா இந்த அளவுக்கு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சியை வந்து இஞ்சியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கோம். நல்லா பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி, அதையும் வந்து க்ளீன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சின்ன பீஸ் கட்டி பெருங்காயம். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை, இஞ்சி, தக்காளி பழம் எல்லாம் சேர்த்து ஒரு தொகையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்த்து போட்டு பண்ணால் தொகையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வரமிளகாவில் ஒரு ஆறு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எப்படி வறுத்துட்டு அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதும் நம்ம எடுத்து வச்ச கட்டி பெருங்காயத்தை சேர்த்துடலாம். கட்டி பெருங்காயம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயம் பொரியட்டும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு பொரியணும். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெய் தான், எக்ஸ்ட்ரா எண்ணெய் விட வேண்டாம். எடுத்து வச்ச உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். மிளகு, வரமிளகா ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த நாளையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வரணும். அதே மாதிரி மிளகு எல்லாமே வறுபடட்டும். வரமிளகாயும் லேசாக ரோஸ்டாகி வரட்டும். மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி பருப்பு சேர்த்து போட்டு பண்ணுறது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பெல்லாம் இந்த அளவுக்கு செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். இப்போ அதே கடாயிலேயே நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இப்போ இதோட கூடவே தக்காளி பழம், இஞ்சி சேர்த்துருவோம். புளியையும் உள்ள ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். மஞ்சள் பொடியோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. சாதாரணமாக நம்ம கருவேப்பிலையை டேரெக்டாக போடும்போது நிறைய பேர் அதை ஒதுக்கிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலை, இஞ்சி, தக்காளி பழம்லாம் போட்டு ஒரு தொகையல் செய்யும் போது சாதத்தில் கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எல்லாத்தோட ஹெல்த்தி பெனிஃபிட்ஸும் சேரும். கருவேப்பிலை வந்து மெயினாக கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது, ஹேர் க்ரோத்துக்கு நல்லது, டைஜஷனுக்கு நல்லது. இந்த மாதிரி ஒரு தடவை தொகையல் ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே கொஞ்சம் வதங்கி வரட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம்.
கருவேப்பிலை, தக்காளி பழம், புளி எல்லாமே பாருங்கள், இஞ்சி எல்லாம் அருமையாக வதங்கி வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். நம்ம இங்கே பருப்பு, வரமிளகா, பெருங்காயத்தை நம்ம தனியாக தான் அரைக்க போகிறோம். அதனால் அதை தனி பிளேட்டில் கொட்டிக்கலாம். இங்கே வதக்குனதெல்லாம் தனியாக ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக கூலாகட்டும். எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம வறுத்தது வதக்குனது எல்லாமே பாருங்கள் கம்ப்ளீட்டாக கூலாயாச்சு. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் வறுத்த கட்டி பெருங்காயத்தை சேர்த்துடலாம். இதோட கூடவே வரமிளகா, இந்த ரெண்டை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போடுறத விட இந்த ரெண்டை ஃபஸ்ட்டு போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டோன்னா நல்லா மசிஞ்சு வரும். பெருங்காயம் வரமிளகாயும் ஒரு சுற்றி சுற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்த உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு இந்த மூணையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். இதை ஒரு தடவை அரைச்சிப்போம். பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வதக்கின கருவேப்பிலை, தக்காளி பழம், இஞ்சி, புளி இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு தொகையல் ரெசிபி, கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்து நல்லா லைட்டாக ஒரு கொரகொரப்போட கெட்டியாக தொகையெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். சாரி, உப்பு வந்து சொல்லதுக்கு மறந்துட்டோம். உப்பை ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே கொஞ்சமாக வெல்லத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துருவோம். தொகையில் நம்ம அரைச்சி வச்சாச்சு சர்விங் பவுலுக்கு. நம்மளோட அருமையான கருவேப்பிலை, இஞ்சியெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு ஹெல்த்தியான தொகையல் ரெசிபி தயாராயாச்சு. சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு இந்த தொகையில கலந்து சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். டிஃபனுக்கெலாம் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.